Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, காணும் பொங்கல் அன்று கடைபிடிக்கும் கணுப்பிடி நோன்பு. பெண்கள் உடன் பிறந்த அண்ணன் தம்பிகளுக்காக மேற்கொள்ளும் ஒரு நோன்பு. அண்ணன் தம்பி நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கையில் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி புகுந்த வீட்டில் உள்ள பெண்கள் மேற்கொள்ளும் ஒரு முக்கியமான நோன்பு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நோன்பு மேற்கொள்வதால் பிறந்த வீடும் சரி புகுந்த வீடும் சரி மிகவும் செழிப்பாகவே இருக்கும். மிக அற்புதமான ஒரு நோன்பு. பொதுவாக இந்த காணும் பொங்கல்னால் எல்லாரும் வீட்டில் சொந்தக்காரங்களோட நிறைய உணவு பதார்த்தங்கள் தயாரித்து வெளியில் போய் உட்கார்ந்து பேசி பழகி நல்ல உணவெல்லாம் பரிமாறிக்கொண்டு சாப்பிட்டு வரும் ஒரு நாள் அப்படின்னு தான் நமக்கு தெரியும். ஆனால் காணும் பொங்கல் அன்று மேற்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான நோன்பு இருக்குன்னு இன்றைக்கு நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பும் இல்லை, தெரியறதும் இல்லை. ஆனால் இந்த நோன்பு மேற்கொள்கிறனால, அதுவும் பெண்கள் முக்கியமாக மேற்கொள்ள வேண்டிய ஒரு நோன்பு, புகுந்த வீட்டில் போன பெண்கள் முக்கியமாக மேற்கொள்ள வேண்டிய நோன்பு. இந்த நோன்பு இருப்பதால் நிறைய பலன்கள் புகுந்த வீட்லேயும் சரி பிறந்த வீட்லேயும் சரி நிறைய பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். நல்ல செழிப்பாக இருப்பாங்க. சரி, அந்த நோன்பு எப்படி மேற்கொள்ளணும், எந்த நாளில் மேற்கொள்ளணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ அதை நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். காணும் பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிராமத்தில் நீங்கள் இன்றைக்கி போனாலும் இந்த வைபவம் எல்லாம் பார்க்கலாம். அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த பொங்கல் பானையில் பொங்கல் என்று மஞ்சள் கட்டி வச்சுருப்பாங்க. மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்துன்னு. அந்த மஞ்சள் கொத்தை என்ன பண்ணுவாங்க, பொங்கல் முடிந்த மறுநாள் அந்த மஞ்சளை எடுத்து 5 சுமங்கலிகள் 3 சுமங்கலிகள்னு மூத்த சுமங்கலிகளுக்கு கொடுத்துட்டு அதை தானும் அவங்களும் அதை இழைச்சி முகத்துலேயும் கால்லையும் தடவிப்பாங்க. ஏன்னா அந்த மஞ்சளை எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கிறது மிக மிக நல்லது. தீர்க்க சுமங்கலி வரம் நமக்கு கிடைக்கும். காணும் பொங்கல் அன்று எப்படி இந்த கணுப்பிடி நோன்பு, கணுப்பிடி பொங்கல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, எப்படி இதை மேற்கொள்கிறாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. பொங்கல் அன்று பொங்கல் செய்யும்போது அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதத்தை மிச்சம் வச்சுப்பாங்க. அந்த மிச்சமான சாதத்தை எடுத்து தான் கணுப்பிடி பொங்கலே செய்வாங்க. கணுப்பிடி பொங்கல் செய்கிறது எப்படின்னா, நீங்கள் ஆற்றங்கரையில் அந்த காணும் பொங்கல் அன்றைக்கி நம்ம வெளியில் போவோம் இல்லைங்களா, ஆற்றங்கரையில் போகிறீங்கன்னா அங்கேயும் நீங்கள் அந்த நோன்பு எடுக்கலாம். இல்லை வெளியில் எங்கேயும் போகலன்னா உங்கள் வீட்டின் மொட்டை மாடியில் ஒரு இடத்த நீங்கள் தேர்வு பண்ணி வச்சுக்கோங்க. அந்த இடத்த நல்லா சுத்தப்படுத்திட்டு நல்லா தண்ணீர் தெளித்து கோலங்கள் போட்டு, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அழகாக கோலம் போட்டு அதற்கு மேல் செம்மண் பூசி நம்ம தயாராக வச்சுக்கணும். அந்த கோலத்துக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும், வாழை இலையை விரிக்கணும். உங்கள்கிட்ட அந்த மஞ்சள் கொத்தில் அந்த இலை வரும், இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்தெல்லாம் நம்ம பானையில் வைக்கும்போது அந்த இலைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இலை இருந்தாலும் நீங்கள் அந்த இலைகளை கூட போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் படத்தில் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த இலை தான் அவங்க போட்டிருக்காங்க. அந்த மாதிரி இலைகளை நம்ம போட்டுக்கணும். போட்டுட்டு அந்த மிச்சமான சாதம், அதாவது பொங்கல் அன்று நம்ம எப்படியாவது மீதி ஆற மாதிரி தான் கொஞ்சம் சாதத்தை எடுத்து வச்சுக்கணும். அந்த சாதத்தை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்தை பிரித்து வச்சுக்கணும். ஒரு கொஞ்சம் சாதத்தில் குங்குமத்தை கலந்துடணும், இன்னொரு சாதத்தில் மஞ்சளை கலக்கணும், கொஞ்சம் பொங்கல் அதையும் எடுத்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த மஞ்சள் குங்கும சாதம்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த இலையில இந்த படத்தில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கணுப்பிடி கணுப்பிடின்னு சொல்லி ஒரு ஒரு பிடியாக நீங்கள் வைக்கணும். அந்த எத்தனை உருண்டை நீங்கள் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா 5, 7 என்ற எண்ணிக்கையில் நீங்கள் ஒரு ஒரு உருண்டையாக வச்சுக்கிட்டே வரணும். இப்போ மஞ்சள் நிறத்தில் ஒரு லைனு, குங்கும நிறத்தில் ஒரு லைனு, அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல் அது ஒரு லைன். இப்போ 3 நேர்கோட்டில் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பிடியாக நீங்கள் வச்சுட்டு வந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் அதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பார்த்துட்ருப்பீங்க, வாழைப்பழத்தை கட் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய் இதெல்லாம் நீங்கள் எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அச்சதை, மஞ்சள் கலந்த நீரில் அரிசியை போட்டு எடுத்து வைக்கிறது தான் அச்சதை. அந்த அச்சதையும் நீங்கள் ரெடியாக வச்சுருக்கணும். இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா தூப தீப ஆரத்தி எல்லாத்தையும் காட்டிடணும், தேங்காய் உடைச்சிடணும், சூரியனையும் நீங்கள் கும்பிட்டு நமஸ்காரம் செஞ்சிடணும். இப்போ நீங்கள் அச்சதையும் பூக்களையும் இட்டு கணுப்பிடியாக வைத்த சாதம், நீங்கள் ஒவ்வொரு பிடி வச்சிங்க இல்லைங்களா, வைத்த அந்த சாத வகைகளுக்கு ஒரு பாட்டு மாதிரி பாடுவாங்க கிராமத்தில், நீங்கள் கேட்டிருப்பீங்க. கணுப்பிடி வைத்தேன் காக்கைப்பிடி வைத்தேன் காக்கைக்கு எல்லாம் கல்யாணமாம் கல்யாணம் அப்படின்னு கிராமத்தில் இன்றைக்கும் பாடுற அந்த பெண்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிராமத்தில் இப்படி பாடிக்கிட்டே தாங்க அந்த கணுப்பிடி வைப்பாங்க. அது ஒரு சிறப்பான ஒரு பாடல் தாங்க. அவ்வளோதாங்க. இந்த நோன்பு மிகவும் எளிமையான ஒரு நோன்பு, எளிமையான ஒரு வழிபாட்டு முறை கூடங்க. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா பெண்கள் இரவு நேரத்தில் இந்த நோன்பு இருக்கிற பெண்கள் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சோன்னா அந்த பெண்களுடைய உடன் பிறந்தவர்கள் அண்ணன் தம்பி இவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் எப்போவுமே நல்லதே நடக்கும். அவங்க ரொம்பவும் நல்லாவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் அன்று அண்ணன் தம்பி பிறந்த வீட்டிலிருந்து அவர்களுக்கு பரிசும் கொடுப்பாங்க பெண்களுக்கு. காணும் பொங்கல் அன்று பார்த்திங்கன்னா பெரியவங்க காலில் விழுந்து ஆசிர்வாதம் எல்லாரும் வாங்கணுங்க. சிறியவர்கள் எல்லோரும் பெரியவங்க காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கி அவங்க பரிசாக எதை கொடுத்தாலும் வாங்கிக்கணும். பணமாக வந்துச்சுன்னா நீங்கள் அதை பத்திரப்படுத்தி வைக்கணும், உடனே செலவு செய்ய வேண்டாம். ஏன்னா அது லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு வாசத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. பெரியவங்க கையால் வாங்குறது என்றென்னைக்கும் அது உங்களுக்கு அதிகமாக சேர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா காணும் பொங்கல் அன்று தேவர்கள் எல்லாரும் இருப்பாங்க. அதனால் வர்ற இந்த பணத்தை நீங்கள் செலவு செய்யாமல் சிறிதேனும் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா லக்ஷ்மி கடாட்சமும் செல்வ வளமும் மென்மேலும் உங்களுக்கு சேரும். அதனால தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் முன்னோர்கள் பார்த்திங்கன்னா பொங்கல் அன்று, பொங்கல் இந்த 3 நாள் பண்டிகை 4 நாள் பண்டிகைன்னு சொல்கிறோம். இந்த பண்டிகை அன்று பெரியவங்க சிறியவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி பரிசுகளை கொடுப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பழக்கம்லாம் ரொம்ப விட்டு போயிடுச்சு. ஆனால் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவங்க கையால் வாங்குகிற பொருள் நமக்கு மென்மேலும் சேரும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.